ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போதுமே வீடியோவில் வந்து நான் என்னென்ன வீட்டில் வேலை பார்க்குறேன், என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடுவேன். இன்றைக்கி அதை தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கே வந்து நான் நிறைய வேலை நேற்று என்ன பண்ணேன்னா, நான் இந்த பாய் விரித்து படுப்போம்ல நம்மலாம், அதுக்காக என்ன பண்ணேன், ஒரு 4 ரேஷன் கடை சேலை இருந்துச்சு. அதை என்ன பண்ணேன், நல்லா ஒன்றா போட்டு மெத்த மாதிரி தச்சிட்டேன். தச்சு அதை வந்து நான் ஒரு வீடியோவில் போடுறேன், ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். அதை தச்சு வந்து கரை கொடுத்து நல்லா மெத்த மாதிரி பாய்க்கு பதிலாக அதை விரித்து படுக்கிற மாதிரிக்கு அதை தைச்சேன். சூப்பராக இருக்குது. 2 பேரும் தைச்சி கேட்டிருக்காங்க. அதுமாதிரி தைச்சி கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரேஷன் கடை சேலை இருந்துச்சு, அதனால் வீட்டுக்கு தானேன்னு சொல்லி போட்டு தைச்சிட்டேன். அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி அதுக்கு மேலே காட்டன் துணி போட்டு தைக்கணும்னு நினச்சிருக்கேன். அதுமாதிரி தைச்சி கொடுக்கணும். நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேன், அதை பாருங்கள். பார்த்ததா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் தோசைக்கு இட்லிக்கு அரைச்சி வச்சுட்டேன். நைட்டே அரைச்சி வச்சுட்டேன். காலையில் இட்லி ஊற்றுனேன். இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லியும் சட்னி தான், தேங்காய் சட்னி தான். அதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி அதனால் காலையில் இட்லி, தேங்காய் சட்னி, இட்லி பொடி, இந்த மூணு எங்கள் வீட்டில் சாப்பாடு. மதியம் வந்து இன்றைக்கி வந்து மீன் வரும் பார்த்தா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மீன் வராது. அதனால் என்ன பண்ணேன், கத்திரிக்காய் இருந்துச்சு, அதை காரக்குழம்பு வச்சு இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் தான் கிடக்கு, அதை பொரியல் வைக்க போகிறேன். அப்புறம் இல்லைன்னா முட்டை ஆம்லேட் போடணும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு வந்து தோசை மாவு இருக்குது, அப்படி இல்லைன்னா கோதுமை ரவை கஞ்சி வச்சு துவையல் அரைச்சிருவேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. ஏன்னா சுகருன்னு ஊரெல்லாம் சுகராக தான் இருக்குது யாரை பார்த்தாலும். எனக்கெலாம் வந்து 9 வருஷம் ஆகுது சுகரு. பயங்கரமாக சுகரோடு நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்ருக்கேன். மாத்திரை போடுறது, அப்புறம் திடீர்னு நல்லா இருப்போம், திடீர்னு ஏதாவது ஆயிரும். அந்த மாதிரிக்கு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கும் சுகர் தான். இப்போ தான் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு சுகர் வந்துச்சு. அவங்களுக்கு முன்னாடி எனக்கு வந்துட்டு நான் மாத்திரை போட்டுட்ருக்கேன். அப்புறமா நான் ஏதாவது கை மருந்து வச்சு குடிப்பேன் எப்போதுமே. அதுதான் போயிட்டுருக்கு. ஆவாரம்பூ கிடைக்குங்க, ஆவாரம்பூ வச்சு கொதிக்க வச்சு டீ மாதிரி குடிப்பேன். அப்புறமா பன்னீர் பொண்ணு ஒன்று இருக்குது, அதையும் நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிப்பேன். அப்படி இருந்துமே எனக்கு சுகர் குறைய மாட்டேங்குது, சுகர் கூடி தான் வருது. உங்களுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சுன்னா டிப்ஸ் சொல்லுங்கள். அப்படியே சுகரை குறைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறேன். எனக்கு எப்போயுமே குறையாது, நான் எவ்வளோ குடித்தாலுமே எனக்கு குறையாது. அப்படி தான் போயிட்டுருக்கு. நான் ஆஸ்பத்திரியில் மாத்திரையும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், மாத்திரையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ வந்து கசகசா அரைச்சி பாலில் குடிப்பேன். ஏன்னா வந்து அப்புறம் கசகசா, அந்த ஜவ்வரிசி இதெல்லாம் காய்ச்சி அப்பப்போ குடிப்பேன். ஏன்னா மாத்திரை போடுறதுனால வயிற்றுல புண்ணு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை அதை அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன். வேறு என்ன பண்ணுறது, சுகர் வந்துட்டு அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். தீக்கிறதுக்கு வழி கிடையாது, ஆனால் கண்ட்ரோலில் வைக்கணும்ல. அதனால் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கை மருந்து பார்த்து குடிச்சிப்பேன். இப்படி தான் போயிட்டுருக்கு லைஃபு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்னென்னலாம் சமைச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய வீடியோ வந்து சாயங்காலம் 6 மணிக்கு நான் பெரிய வீடியோ போட்டு விடுவேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் உங்கள் ஆதரவை தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.